38 வருஷமா பெதஸ்தா குளத்து பக்கத்துல ஒருத்தன் படுத்துருக்கிறான். அவனுக்கு காலு, அவன் பக்கவாதம், அவனால் எழுந்து நடக்க முடியாது. அவங்ககிட்ட போய் கேட்கிறார், நீ சுகமடைய விரும்புகிறாயா? இப்ப நீங்க உடம்பு சரியில்லாம இருக்கிறீங்க, உங்ககிட்ட ஒருத்தர் வந்து நீங்கள் சுகமடைய விரும்புகிறீர்களா அப்படின்னு என்ன சொல்லுவீங்க? கடுப்பேத்தாம அந்த பக்கம் போயிடல, மனுஷன் வேதனை முடிஞ்சாலும் சுகமடையாம இருக்க விரும்புவாங்களோ? வந்து ஆண்டவர் கேட்கிறார், நீ சுகமடைய விரும்புகிறாயா? அந்த ஆளு மொத மொத வரும்போது எப்படி வந்திருப்பான்? அந்த பெதஸ்தா குளத்துக்கு எப்படி வந்திருப்பான்? நாளைக்கே சுகமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ அவனை தூக்கிட்டு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அந்த கரையில வச்சிருப்பாங்க. அந்த கரையில வச்சுட்டு அந்த ஆளு டீ குடிக்க போன நேரம் பார்த்து தூதன் வந்து கலக்கிட்டு போயிட்டான். என்ன ஆச்சு? இவனால உள்ள இறங்க முடியல. இப்படியே இறங்க முடியாம இறங்க முடியாம சொந்தக்காரங்க பார்த்தாங்க, நீ அப்படியே இங்கே இருந்திருப்பா அப்படின்ட்டு இவன் அந்த முனையில இருந்த ஆளு, அந்த குளத்துக்கு முனையில இருந்த ஆளு ஒதுங்கி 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 வந்து இப்ப இங்க உட்காந்து இன்னும் கொஞ்சம் காலம்தான் இயேசு ராஜா வருவார் அப்படின்னு ஓரமா உட்காந்து எப்ப நான் சாவேன், இப்படியே இருந்து செத்துற வேண்டியதுதான். அவனுக்கு இப்போ படுத்துக்கிட்டே பல் விளக்க தெரியும், படுத்துக்கிட்டே சாப்பிட தெரியும், நீங்க நின்னுகிட்டு நடந்துகிட்டு என்னெல்லாம் செய்றீங்களோ அதை அவன் 39 வருடமாக படுத்து செய்து பழகிவிட்டான். அதனால இயேசு வந்து கேட்டாரு, நீ சுகமடைய விரும்புகிறாயா? நமக்கு ஒரு காரியம் சொன்ன உடனே ஏன் முடியாதுங்கிறதுக்கு 100 காரணம் மண்டைக்குள்ள ஓடி வருது. இவங்ககிட்ட வந்து நீ, அவர் கேட்கிறார், நீ சுகமடைய விரும்புகிறாயா? என்ன சொல்லியிருக்கணும்? இல்லைன்னு சொல்லியிருக்கணும், இல்ல ஆமான்னு சொல்லியிருக்கணும். அதாவது நான் ஏன் சுகமடையவில்லை என்றால் ஆண்டவரே, அந்த களத்தை கலக்கும் போது அது உள்ள இவர் தான் அந்த மேட்டரை வச்சதே, இவருக்கு இப்ப ஹிஸ்டரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறான். ஏன் நான் வந்து சுகமடை, நீ சுகமடைய விரும்புகிறாயா? அதான் சொல்ல வர்றேன். நான் ஏன் சுகமடைய முடியலன்னா அதை கலக்கும் போது பாருங்க, அதுல முதல்ல இறங்கணும் பாருங்க, ஆனா முடியல மாட்டேங்குது. நான் சொல்றேன், நமக்கு அதுதான் பிரச்சனை. ஆரம்பத்துல எல்லாம் சாக்கு போக்கு. ஒரு காரியத்தை சொன்ன உடனே இதை செய்யலாமா அப்படின்ற எண்ணம் உள்ள வந்த உடனே நம்ம மனசுக்குள்ள என்ன தெரியுமா எண்ணம் வருது? ஏன் செய்ய முடியாதுன்றதுக்கான காரணங்கள்லாம் வருது. 1000 காரணம் இருக்கலாம் நீங்க ஏன் செய்ய முடியாதுங்கிறதுக்கு. ஆனா ஒரே ஒரு காரணம் போதும் ஏன் செய்ய முடியுங்கிறதுக்கு. நீங்க யோசிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஏன் செய்ய முடியும், ஏன் இதை செய்யணும். ஆண்டவர் பார்த்து அழகா சொன்னார், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க முயற்சி செய். அப்படியே சொன்னாரு, நடனர். உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க முயற்சி செய் சொல்ல, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? நீ தான் படுத்திருக்கிற, நடக்கணும்னா நடக்கலாம், எழுந்து நட. நமக்கு எல்லாம் நெகட்டிவா இருக்கிறதுனால எதை பார்த்தாலும் நமக்கு பயமா இருக்குது. இயேசு ஒரு முறை கடல்ல போகும்போது புயல் அடிச்சது, அவங்க அந்த பக்கம் போனாங்க. அந்த பக்கம் போன உடனே அவங்க ஒரு லேகியோன் இருந்தான், அவன் சொன்னா, அவனை ஆண்டவர் வெளியே போக சொன்னார் அந்த பேய. உடனே அது எல்லாமே பண்ணிக்குள்ள என்ன போச்சு, இப்போ எல்லா பனியும் கடலுக்குள்ள விழுந்துருச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அதே கடல்ல இந்த ஆட்கள் போறாங்க. இப்ப இயேசு கூட வரல. அப்புறம் இவங்க படகு வலிச்சு சோர்ந்து போன போது இயேசு கடல் மேல நடந்து வந்தாரு. இவங்களுக்கு டக்குன்னு பன்னிக்குள்ள போன பேய் ஞாபகம் வந்துருச்சு. ஆவேசம், நம்ம விரட்டி விட்டாரு, அந்த பேய் அலையுதுன்றான். இயேசுவே இவன் கண்ணுக்கு பேயா தெரியுறாருப்பா. அவ்வளவு நாள் கூட பழகின இயேசு, அந்த பயம் இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு எல்லாம் மறைஞ்சு எது நம்மளால முடியாதோ அதுதான் தெரியும். ஆனா விசுவாசத்துல நிறைஞ்சிருக்கும் போது சேனைகள் கர்த்தருடைய நாமத்திலே வருகிறேன் அப்படின்னு தாவீது போன போது அவனுக்கு எந்த இடத்துல அடிக்கணுமோ அந்த இடம் மட்டும்தான் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சது.